ஒற்றை மூலிகை பிரயோகம் மிளகரணை பசிமிகுதல் கோழையகற்றுதல் இருமல் போதல் காய்ச்சல் மலேரியா வாதம் வயிற்று வலி வீக்கம் போக்கல் ஆகியவை. மிளகரணையின் பழம் சாப்பிட்டால் இருமல் குணமாகும். முறைசுரம் குணமாக மிளகரணையின் சமூலம் நிழலில் காய வைத்து சுமாராக இடித்து 10 கிராம் அளவு எடுத்து 500 மில்லி நீரில் கொதிக்க வைத்து 50 மில்லியாகச் சுண்டிய பின் வடிகட்டி உணவுக்கு முன் காலை மாலை குடிக்க வேண்டும். சுரம் தணிய மிளகரணையின் இலைகளை நீரில் கொதிக்க வைத்து ஆவி பிடிக்க வேண்டும். அப்போது வியர்வை கொட்டினால் குணமாகும். பிடிப்பு வீக்கம் வலி குணமாக இதன் காய் வேர்பட்டை வகைக்கு கைப்பிடி அளவு எடுத்து அரை லிட்டர் நல்லெண்ணெயில் மிதமாக தீயில் பக்குவமாக காய்ச்சி வடிகட்டி தலை உடம்பு முழுக்க தேய்க்க வேண்டும். மிளகரணையின் பச்சை இலையை மென்று தின்ன வயிற்று வலி குணமாகும். காய்ச்சல் குணமாக இதன் இலையை ஒரு பிடி எடுத்து 500 மில்லி நீரில் 200 மில்லி ஆகும் வரை காய்ச்சி வடிகட்டி குடிக்க வேண்டும். மிளகரணை வேரை கைப்பிடி எடுத்து 200 மில்லி விளக்கெண்ணெயுடன் கலந்து பதமாக காய்ச்சி வடிகட்டி வீக்கத்திற்கு தடவ விரைவில் குணமாகும். உடல் ஆரோக்கியம் குறித்த இத்தகைய அரிய தகவல்களை தாங்கள் தெரிந்து கொள்வதுடன் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்திட இதனை அதிகம் பகிரவும். இயற்கை உணவு மருத்துவ ஆலோசகர் பாரம்பரிய சிகிச்சை சித்தவைத்தியர் சுரேஷ்.